Top News.
நேரம் சரியில்லை, ஜெ. இறந்து விட்டார். இந்திய மருத்துவ கவுன்சில் வினோத விளக்கம். ஜெயலலிதாவிற்கு அப்போலோ மருத்துவமனையில் அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை பற்றியும் அவரது மரணம் பற்றியும் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்து வரும் நிலையில், உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சை அளித்தாலும் அவர் உயிரிழந்தது நமக்கு நேரம் சரியில்லை என்றுதான் கூற வேண்டும் என்று இந்திய மருத்துவ கவுன்சில் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். ஜெயலலிதாவிற்கு அளிக்கப்பட்ட சிகிச்சைகள் குறித்து நேற்று அப்போலோ மருத்துவமனை அறிக்கையும் எய்ம்ஸ் டாக்டர்கள் அறிக்கையும் வெளியானது. இதனை மேற்கோள் காட்டி தமிழக அரசு நீண்ட விளக்கம் அளித்தது. இதன் தொடர்ச்சியாக இன்று இந்திய மருத்துவ சங்கத்தைச் சேர்ந்த மருத்துவர்கள் தங்களின் சிகிச்சை பற்றி விளக்கம் அளித்தனர். இப்போது இத்தனை விளக்கம் தருபவர்கள் ஒரு போட்டோவையோ வீடியோவையோ வெளியிட்டிருந்தால் சந்தேகம் தீர்ந்துவிடும் என்பதே உண்மையான அதிமுக தொண்டர்களின் கோரிக்கையாகும். இந்திய மருத்துவ கவுன்சில் மாநில தலைவர் ரவிசங்கர் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர், மருத்துவர்கள் மீது யாரும் குற்றம் சொல்ல வேண்டாம் என்றும் இதை யாரும் அரசியலாக்க வேண்டாம் என்றும் தெரிவித்தார். ஒரு உயிரை காப்பாற்றத்தான் நாங்கள் முயற்சி செய்வோம். மோசமான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட ஜெயலலிதாவின் உயிரை காக்கவும் எழுபத்தி ஐந்து நாட்களாக போராடினோம். உலகத்தரத்துடன் கூடிய சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது என்றாலும் அவர் உயிரிழந்து விட்டார். இது நமக்கு நேரம் சரியில்லை என்றுதான் கூற வேண்டும் என்று கூறினார். யாரையும் பார்க்க விடாதது ஏன் என்பது பற்றியோ சிசிடிவி கேமரா இல்லை என்பது பற்றியோ தங்களால் விளக்கம் தர முடியாது என்றும் இந்திய மருத்துவ கவுன்சில் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அரசியல் பிரச்சனையில் மருத்துவர்களின் சிகிச்சையை குறை சொல்லக்கூடாது என்பதற்காகவே இந்த விளக்கத்தை அளித்துள்ளதாகவும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். ஜெயலலிதா உயிரிழந்து நூறு நாட்களை எட்ட உள்ள நிலையில் இன்னும் என்னென்ன விளக்கங்களை யார் யார் தரப்போகிறார்களோ?
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.